நீங்கள் என்ன சமையல் பண்ண போகிறீங்க?
இன்னைக்கு பீர்க்கங்காய் கடைசல்.
ஆ ஆன் பண்ணுங்க. சரி,
கடாய் வச்சுக்கணும்.
கடாய் வைக்கலாம்.
கடாய் வச்சுக்கணும். இந்த மாதிரி கட் பண்ணி தயார்.
எந்த மாதிரி எந்த மாதிரி என்னென்ன இருக்குது?
இந்த மாதிரி வெங்காயம், கருவேப்பிலை, பீக்கங்காய் இது கட் பண்ணுறதுக்காக வாஷ் பண்ணி வச்சுருக்கேன்.
ம்
கட் பண்ண
எங்களோட ரெண்டாவது வீடியோ. சார் புதுசாக பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது உங்கள் சஜஷன் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். சட்டி வந்துச்சாமா?
ஃபைன்.
ம் எண்ணெய் பிராண்டை காட்டாதீங்க, அப்படிங்க காட்டுங்க.
இது இது மரச்செக்கு எண்ணெய்,
ஆ
மரச்செக்கு எண்ணெய், கடலை எண்ணெய்.
கடலை எண்ணெய், cold pressed oil, groundnut oil.
கடைசலுக்கு எப்பயுமே கொஞ்சம் எண்ணெய் தூக்கலாக தான் இருக்கும்.
ஆ காற்று அடிக்கிறதுனால சவுண்டு கேட்கல, சவுண்டாக பேசுங்க.
கடைசலுக்கு எப்போவுமே கொஞ்சம் தாராளமாக தான் எண்ணெய் இருக்கணும்.
ம் வந்துச்சா? என்ன அழகாக இருக்கு.
அம்மா
ஆ
கடுகு,
என்னது இது?
இது வந்து ஜீரகம், இது செரிமானத்துக்காக,
ம் கரிஞ்சிரும் இல்லை சாரா பெருசும்.
வாசத்துக்கு
ம் இருங்க, ஒவ்வொன்றும் காட்டுங்க. அதுக்கு ம் பத்து ம்
நல்லா வெடிக்கணும்.
கடுகு வெடிக்குது.
வெடிச்சோம்னா கொஞ்சம் கருவேப்பிலை,
சரி
என்னம்மா, அப்புறம் வெங்காயம். யாரும்மா?
வெங்காயம் போட்டாச்சு, வெங்காயம் போட்டாச்சு, வதக்கலாம். எல்லா பக்கமும் அடி விடாமல் கிண்டிக்கலாம். அதாவது அடி பிடிக்காம கிண்டிக்கலாம். சாரி.
அம்மா, இதுக்கு பெருங்காயம் போடுவாங்களா? என்ன அது?
செரிமானத்துக்கு தான் சீரகம்.
சரி, எது போடுறதா இருந்தாலும் இங்கே காட்டிட்டு போடுங்க. இப்படி காட்டிட்டு அப்படி போடுங்க.
இது வந்து ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் டேஸ்ட்டுக்காக,
குண்டு மிளகாவா?
ரெண்டு பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக.
பச்சை மிளகா நீங்கள் பழுத்து போச்சு, அதுவும் காரம் வரும். அடுத்து என்ன?
வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு,
சரி, போட்டாச்சு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க சைடில்?
சைடில் வந்து தக்காளி கட் பண்ணலான்ட்டு.
கட் பண்ணுங்க.
இந்த தக்காளியில் உள்ள அந்த நடு பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துடணும்.
ஏன் அப்படியே போடலாம்ல?
வயி வயிற்று வலிக்குங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
வயிற்று வலிக்குமா? ஐயோ, நான் சின்னதாக டயட் ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்ணும்போது நான் அப்படியே போட்டுருவேனே.
நான் அதனால் அதை கட் பண்ணி எடுத்துருவேன்.
சரி சரி, திரும்ப அதுக்கு வருவோம்.
போகணும், இந்த வரேம்மா. வந்துட்டு
தக்காளி வதங்கினதுக்கப்புறம் காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். தக்காளி வதக்கிறது வரைக்கும் கூட்டமா? என்னாச்சு? ஓப்பன் பண்ணி பாருங்க.
சமைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டோம்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சால் கேஸும் கொஞ்சம் மிச்சமாகும்.
ஓ, ஸ்டீம் எப்படி இருக்கு?
கட் பண்ணி வச்சுக்கணும்.
ஆ, தக்காளி இன்னும் வதங்கணுமா?
ஓரளவு வதங்க.
இப்போ இந்த அளவுக்கு வதங்கணும்.
ஆ
என்ன பண்ண போறீங்க?
அடுத்தது பீக்கங்காய் போடணும்.
ஆ, இது எவ்வளோ இருக்கும் அளவு?
இது வந்து ஒரு கால் கிலோ இரநூத்தம்பது கிராம் போட்டு கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி மட்டும் ஃபஸ்ட்டில் போட்டுக்கணும்.
ம்,
கொஞ்சம்
கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் பண்ணணுமா?
இல்லை ஒரு ரெண்டு பிஞ்சு போடணும், ரொம்ப போடக்கூடாது.
சும்மா பிஞ்ச் போடணுங்கிறாங்க.
ஆமாம், ஒரு ரெண்டு பிஞ்சு தான் போடணும், ரொம்ப போட்டால் ஒரு மாதிரி மஞ்சள். அவ்வளோ.
போட்டாச்சு.
மஞ்சள் வாசனை வரக்கூடாது. நல்லா வதக்கிடணும்.
இங்கே பாருங்க,
நல்லா வதக்கிடணும்.
உங்களுக்கு தெரிஞ்சதை பற்றி சொல்லுங்கள், இதை பற்றி.
எல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சிட்டோம்னா டப்பு டப்பு டப்புன்னு வேலை.
ஓகே.
கேஸும் மிச்சமாகும். எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு அடுப்புட்டு வந்தால் பத்து நிமிஷத்துக்குள்ளேயே கட்.
ஆ, இது எல்லோரும் சாப்பிட்லாமா?
எல்லாரும் சாப்பிடலாம். சின்ன குழந்தைங்க கூட சாப்பிடலாம். காரம் கம்மியாக கூட சாப்பிடலாம்.
ம்.
வேறு எந்த மசாலா ஆட் பண்ண போகிறதில்ல. கொஞ்சமாக சாம்பார் பொடி மட்டும்,
ஆ, இந்த மூணு கலந்ததே ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது.
சாம்பார் பொடி மட்டும் ஒரு அரை ஸ்பூன் போட்டால்
எண்ணெய் நிறையா ஊற்றி ஆகணுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்கலாமா?
ஆமாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இல்லை தேவைப்படுறவங்க ஊற்றிக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் நிறையா இருந்தால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
அப்போ தான் டேஸ்ட் சூப்பராக இருக்குமா? ஓகே ஓகே, சரிங்கம்மா.
ஆமாம், ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
ரெண்டு நிமிஷம் ஆச்சு, இப்போ திறந்து பார்ப்போம். பா, அடி பிடிச்சிருமா? இங்கே விடுங்க.
பிடிக்காது பிடிக்காது.
ஓ, நீர் காயினால்.
கனமான பாத்திரம் வச்சா அடி பிடிக்காது.
பா, கேமராவில் வந்து அந்த நீராவி படமும் மிஸ்ட் மாதிரி இருக்குது. பனிமூட்டமாக கிளம்புதுங்க அந்த மாதிரி.
எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும்.
இதே அப்படியே சாப்பிட்றலாம் போலயே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல.
ம், அப்படியே சொல்லலாம்.
ஸ்மெல்லு நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது.
ஒரு அரை ஸ்பூன் சாம்பார் பொடி.
என்னது?
இது வந்து அரை ஸ்பூன் சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி. எந்த கம்பெனி வேணாலும் போட்டுக்கோங்க, அதை நாங்கள் எதுவும் சொல்கிறது இல்லை.
நான் சக்தி நான் சக்தி மசாலா தான் போடுறேன். நான் என்ன சமைக்கிறேன்னு அதான். வீட்டில் அரைச்ச பொடி கூட போட்டுக்கலாம்.
என்னது இது?
இது வந்து சும்மா ஒரு கால் ஸ்பூன் மிளகாய் பொடி,
மிளகாய்த்தூள் பாருங்கள்.
சும்மா ஃப்ளேவருக்காக போட்டுக்கலாம்.
ம். அடுத்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணும்?
ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சு போடணும். வா,
ஓகே, வெயிட் பண்ணலாம் ரெண்டு நிமிஷம். உடனே நீங்கள் போயிடாதீங்க, உங்களுக்காக பாஸ் பண்ணிவிட்டு அப்புறம் தான் போடுவோம். வா.
ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது.
ம் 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 ஆ, நாங்கள் பியூரிஃபை பண்ண வாட்டர் யூஸ் பண்ணுறோம்.
சும்மா ஒரு கா டம்ளர் அளவு லைட்டாக. ஏன்னா முக்கால்வாசி வணங்கிடுச்சு. அவ்வளோதான் அவ்வளோதான்
நீங்கள் யார் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், எந்த தண்ணி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான். அப்படியே வணங்கி
இதோட கட்டிங் மெத்தட் எப்படிமா, எந்த மாதிரிமா?
கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கும்.
ஆ, இல்லை தோலை முழுசாக சீவணுமா, இல்லை எப்படி, எந்த மாதிரி?
இல்லை ஓரளவு கொஞ்சம் நறுக்கு பதமாக இருந்தால் தான் இதுக்கு நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஃபுல் தோலை சீவிட்டும் போடலாம்.
அது கொஞ்சம் சீவிட்டு பிடிக்கிறவங்க போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இப்படி போட்டிருக்கேன். நறுக்கு பதமாக இருந்தால் கடித்து சாப்பிடும் போது நல்லாயிருக்கும்.
ஆனால் பார்த்தா சரிங்க சரிங்க. பார்த்தா அப்படியே தக்காளி கடைசல் மாதிரி இருக்குது. அப்படியே கொதிக்கும் போது அப்படிதான் இருக்குது.
பீக்கங்காய் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயோட மணம், தக்காளி ஃப்ளேவர்.
இந்த அதே தான். ஆ, இந்த பீக்கங்காயை பற்றி சொல்லணும்னா இன்றைக்கி வந்து தோப்புலேயே ஃப்ரெஷ்ஷாக அறுவடை பண்ணி எங்கள் கையால் கண்ணால் கண்ணால் பார்த்து கையால் பறித்து எடுத்துகிட்டு வந்தது.
இது நீர்க்காய் பறிச்சுட்டு வந்து இது வந்து நீர்க்காய் கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ம், ரொம்ப நல்லது.
வாரத்துக்கு நாலு நாள் கூட எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன்.
எடுத்துக்கலாம்.
நல்லது.
அவ்வளோதான், முக்கால்வாசி வணங்கிடுச்சு. இன்னும் ஒரு இன்னும் ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் எடுத்துடலாம்.
ஆ, மறுபடியும் நீங்கள் போயிடாதீங்க, நாங்கள் உங்களுக்காக பாஸ் பண்ணிவிட்டு மூணு நிமிஷம் கழித்து வீடியோ போடுறோம்.
அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
அந்த மூணு நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்டீம் வெளியே வருது. சரிதான். இதான் எங்கள் கடாய், எங்கள் வீட்டு கடாய். நல்லா இருக்குங்களா? ஆயிடுச்சு. திறந்தா லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்கு.
இல்லை ஒட்டாது.
ம், என்ன கையில் வச்சுருக்கீங்க அடுத்தது?
மல்லி மல்லித்தழை
கையில் காட்டவே இல்லை.
இப்போ கட் பண்ணு.
ஆ, கட் பண்ணுறாங்க, அதை காட்டுவோம்.
இது மல்லித்தழை ஆ போட்டு இறக்கிட வேண்டியது.
ஆ, எல்லோரும் சேஃபாக கட் பண்ணுங்கள், கையை கட் பண்ணிக்காதீங்க. எங்கள் அம்மா எக்ஸ்பீரியன்ஸ், அதனால கையிலே கட் பண்ணுறாங்க.
ரெடி,
ரெடியா?
டன். ம்
இது போட்டாலே ஒரு சூப்பர் மனம் வருது.
ஆமாம், கப்புன்னு முடிக்கணும்.
கப்புன்னு மூடி ஆஃப் பண்ணுறீங்களா?
அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதானா?
முடிஞ்சுச்சு.
சரி இருங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்குவோம்.
ஓகே,
அப்படியே புகை வர மாதிரி காட்டுங்க. ஓ, இந்த சிஸ்லிங் ப்ரௌனியில் அப்படியே புகை வருமே அந்த மாதிரி. சின்ன சின்ன சந்தோஷங்கள் இழக்கலாமா?
இது சுடு சாதத்தோட பெசஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசி,
நிஜமாலும் நல்லா இருக்குங்க.
மனமே நல்லா.
நாங்கள் வீடியோ எடுக்கிறோம், எங்கள் அம்மா சமைக்கிறாங்க, அதனால கிடையாது. நிஜமாலுமே சூப்பராக இருக்கு ஸ்மெல்.
இன்னைக்கு சமையல் அவ்வளோதான்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளைக்கு சந்திக்கலாம் இன்னொரு ரெசிபியோட.
நாளைக்கு இன்னொரு ரெசிபியோட வரோம்.
மறுபடியும் வரேன்.
மறுபடியும் வருவோம் கண்டிப்பாக.
வருவேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதான் எங்களோட ரெண்டாவது வீடியோ. உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்லேயும் போடலாம்.
நான் சமைச்சது பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. தெரியலனா சந்தேகமும் கேளுங்க, நான் சொல்கிறேன்.
நாங்கள் ஏதாவது திருத்திக்கணும்னாலும் நீங்கள் சொல்லலாம்.
நான் திருத்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த பெல் பட்டன்லாம் கொஞ்சம் ஃப்ரீ தான், அப்படியே தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமுக்கலாம்.